ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு எம்மியான பட்டர் சிக்கன் மசாலா தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, பூரி, ரைஸு, பட்டர் நான் எல்லாத்துக்குமே ரொம்ப சூட் ஆகும். கிட்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் கம்மியாக தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த ரெசிபி எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க, இதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் ஹீட் பண்ணிவிட்டு 2 ஏலக்காய், 2 சின்னமன் ஸ்டிக்கு, 2 கிராம்பு இதை நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் 4 பெரிய வெங்காயத்தை நான் ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடிசாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வதக்கிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கி வந்தோடனே 3 தக்காளி, பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா இதெல்லாம் வதங்கி வரட்டும். வதங்கி வந்த உடனேயே நம்ம இது பாருங்கள், நல்லா மேஷ் ஆகிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு இல்லையா? இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் 4 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பிரிஞ்சி இலை இதை போட்டு பொரிய விடுங்க. பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். இது நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்த உடனே இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர். இதுதான் காரத்துக்கு, காரம் கம்மியாக தான் இருக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. அதுக்கப்புறம் இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது கலருக்காக தான் நான் சேர்க்குறேன். இது போட்டோம்னா அந்த கலர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். இது வந்து butter chicken masala, paneer butter masala எல்லாத்துக்குமே இது சேர்க்கணும். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதனுடைய பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு இது நல்லா வதங்கி வரட்டும். சரிங்களா? நல்லா வதக்கி விடுங்க. சிம்லே வச்சுக்கோங்க அடுப்பை, ஹையில் வச்சிடாதீங்க, எல்லாம் அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், நல்லா வதக்கி கொடுங்க. இதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லையா அந்த ஆனியன் பேஸ்ட், அதனுடைய தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணி இல்லாமல் இதை போட்டிங்கன்னா அப்படியே எல்லாம் ஒட்டிக்கும். கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டு இதை ஒரு லிட்டு போட்டு மூடி வேக விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா ஆயிலெல்லாம் செப்ரேட் ஆகி நல்லா வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1/2 kg சிக்கனை சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்க்கணும். இதுக்கு முன்னாடி நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலை, இப்போ தான் சேர்க்க போகிறோம். உப்பு தேவையான அளவு நீங்கள் இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. திருப்பி இதை நல்லா மூடி போட்டு குக் பண்ணுங்கள். சிக்கன் நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மீதியெல்லாம் சேர்க்க முடியும். சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் முந்திரி பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ நான் இதில் சேர்க்குறேன். இது சேர்த்ததுக்கப்புறம் அதில் தண்ணியும் சேர்த்து கழுவி ஊற்றிக்கோங்க. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்க்குறேன். இந்த சுகர் வந்து இந்த பட்டர் சிக்கன் மசாலாவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதில் மீதி பொருள் சேர்க்கலாம். இதை பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு எல்லாமே. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூர் மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா க்ரஷ் பண்ணி சேருங்க. அதுக்கப்புறம் இதில் நம்ம வீட்லேயே செஞ்ச ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ நான் சேர்க்க போகிறேன். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாதவங்க நம்ம பாயில்டு மில்க் இருக்கு இல்லையா, அந்த மில்கோட மேலே பாலாடை இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. அதுவுமே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இப்போ இது எல்லாமே போக மீதி லாஸ்ட்டாக ஒரு பிஞ்ச் ஆஃப் கரம் மசாலா சேருங்க. நம்ம சுவையான பட்டர் சிக்கன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோடு நம்ம சீக்கிரமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம கிரேவியை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை எல்லாத்தோடையும் நான் சொன்ன மாதிரி சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.